எந்த ஒரு நபரை இந்த வார எவிக்ஷன் ப்ராசஸ்ல இருந்து சேவ் செய்ய விரும்புறீங்க சொல்லிட்டு உங்க முன்னாடி இருக்கிற ஒரு பச்சை மிளகாய சாப்பிடு.
வணக்கம் மக்களை, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, அதாவது bigg boss வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வாரம் எவிக்ஷன் ப்ராசஸ்ல இருந்து ஒரு ஆளை சேவ் பண்ணணும் அப்படின்னு எல்லா ஹவுஸ் மேட்சும் கேட்டிருக்காரு மக்களே. இது அந்த விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு மக்கள். இதை பாத்தீங்கன்னா கொஞ்சம் இது வித்தியாசமான எவிக்ஷன் ப்ராசஸா தான் இருக்கு. அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து யாரை சேவ் பண்ண விரும்புறீங்களோ அவங்க சொல்லிட்டு அவங்க ஹவுஸ் மேட்ச் வந்து ஒரு பச்சை மிளகாயை வந்து எடுத்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டி மக்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா வினோத், சாண்ட்ரா, அரோரா, அப்புறம் பாத்தீங்கன்னா திவ்யா, இவங்கெல்லாம் வந்து மேக்சிமம் சபரி தான் சொல்லியிருக்காங்க. சபரி வந்து டாஸ்க்னு வந்துட்டா கரெக்டா விளையாடுவாரு, அப்புறம் பார்த்தா இந்த ஹெல்ப் பண்றது, மற்ற விஷயம் பேசுறது எல்லாமே இப்ப நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மக்களே. இல்ல அரோரா ஒரு படி மேல போய் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இப்ப டாஸ்க் ஃபைனல் வந்து ஃபைனல் டிடிஎஃப் அந்த டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிக்க வேண்டியதே அவர் தான். இப்ப வந்து அவரா விட்டு கொடுத்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த டாஸ்க்ல நடக்கிறப்ப வந்து கமருதீன் அரோரா வந்து அவங்க சண்டை போட்டு சாண்ட்ரா வெளியே தள்ளனால இவரு சபரி வந்து இறங்கி நடுவில் போயிடுவார். இல்லாட்டி பாயிண்ட் அதிகமாக வச்சிருந்தது அவர் தான், அவர் தான் ஜெயிக்க வேண்டியன்ற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க, அரோரா சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா திவ்யாவும் அப்படிதான் சொல்றாங்க, கொஞ்சம் நல்ல மனிதர் தான், அவர் ஃபைனல் வரைக்கும் போகக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை எல்லாரும் பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய் எடுத்து கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் சொன்ன மக்களே உண்மைதான், சபரி வந்து டிக்கெட் டு ஃபினாலே போகக்கூடிய ஆள் தான், அதாவது ஃபைனல் வரைக்கும் விளையாடக்கூடிய ஆள் தான் மக்களே அவர் வந்து. ஏன்னா ஒரு சமயத்துல வந்து பார்வதி கூட அந்த கேம் விளையாடும் போது கண்ணில் அடிபட்டதுக்கு அப்புறம் விஜய் சேதுபதி சார் வந்து வீக்கெண்ட்ல வந்து வைய ஆரம்பிச்சாரு. வந்தோடனே அதுல இருந்தே மனசே மாறிட்டார் மக்களே. அப்ப அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நிதானமா போட்டியில வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் பாகுபாடு பார்த்து நல்லா விளையாட ஆரம்பிச்சார் மக்களே. மக்கள் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வியானா வந்து உள்ள வந்திருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, நம்ம விக்ரம தான் அள வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் என்ன பண்றாரு எது பண்றாரு வந்து உள்ள சொல்லிக்கிட்டே இருக்காங்க மக்களே. இதோட பாத்தீங்கன்னா இந்த வீடியோ முடியுது மக்களே. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.